Hello, good morning, good morning. அந்த கால் தான், அந்த கால் கொடு. Good morning, good morning Maya, good morning Maya. எங்கள் மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். முத்துக்குருமை என்ன பண்ணுறான்னு நான் காமிக்கிறேன். ஆ, அந்த இருக்கான் பாருங்க சூரப்புலி. இந்தடா வாயா முத்து, முத்துக்குரும்பே. பாவம் அணில், அணிலை பிடிக்க நிற்கக்கூடாது. வா வா, குட் மார்னிங் சொல்லிப்போம். Good morning, good morning. முத்துக்குறும்பனோட காலை வணக்கங்கள், மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க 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 தம்பி, தம்பி வாயா தம்பி. அவங்க வாரம் அந்த அணிலை பிடிக்கணுமா. வா தம்பி, பாவண்டா, அணிலை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அம்மா. வா பாவண்டா தம்பி, பாவங்கடா, அவங்க சின்ன பையங்கடா, குட்டி பையன்டா, வேணாண்டா வாடா. சுச்சு சுச்சு, நோ நோ, ஓடிடுச்சு அங்கிட்டு வா. குட்டி அணில் வா. இந்த குட்டி அணில் செவுத்து மேலே ஓடுது. இது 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 பாரு, அது கிட்ட சூ ஜூ காமிச்சிக்கிட்டு இருக்கு. வா வாரம், அந்த அணிலை பிடிக்கணும் மாமா. வேணாம் வா. காக்கா காக்கா வந்துட்டு, காக்கா வந்துட்டு, முடியுது முடியுது முடியுது. வா, விட்டுரு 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 விட்டுரு, காக்காச்சியை விட்டுரு. வா வா வா. எவ்வளோ கிராக்கி பண்ணுறான் பாருங்க. அங்கே போய் இங்கே போய் நாயை விரட்டி, அணிச்சி அணிலை விரட்டி, காக்கா விரட்டி. ரொட்டி வேணாமா அன்னைக்கு முத்துக்குறும்புக்கு வேணாம், ரொட்டி வேணாம், குறும்புக்கு ரொட்டி வேணாம். வேப்ப மரம் வேப்ப இலையில தின்றாரு, தின்னுட்டு அவர். மாயப்பண்தையா குட்டினா எங்க, குட்டினா எங்கடா மாயா, குட்டினா எங்க? குட்டி நாய் பாவமே, யார் வீட்டு நாயோ தெரிலங்க. எந்த நாயா வீட்டு நாயாக இருக்காதுங்க, ஏதோ ஒரு சின்ன நாய், குட்டி குழந்த நாய் வாசல்ல இருந்து இது ரெண்டு ஒவ்வொரு ஒவ்வொன்று விரட்டிக்கிட்டு இருந்துச்சுங்க. இது இல்லைன்னா கூட தூக்கி உள்ளுக்கு ஏதாவது ஒரு பாலை கீழே வச்சு ஊற்றி வச்சுருந்துருக்கலாம். இவங்க பிச்சை எரிஞ்சு போடுவாங்க பாவத்தை. எந்நேரம் மலைக்கு எங்கிட்ட வந்து எப்படி வந்து படுத்துருந்துருக்கு போல் வாசலில். இது ரெண்டு என்னடா உருன்னு உருன்னு குலைக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்தா இந்தா இப்போ வந்திருக்காரு கிராக்கி ரொம்ப கலா கேட்டா. குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் மாய பொண்ணு முத்து குருமனோட காலை வணக்கங்கள். இந்த மாயா, இந்தா வா மாயா. நான் டீ சாப்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? இவங்க ரெண்டு பேரும் டீ சாப்பிட விடாமல் பண்ணானுங்க. இப்போ அவங்க ரொட்டி கொடுத்து அனுப்பிட்டேன். அதனால் மாயா ஒரு ரொட்டி வாங்கிட்டு போய் அங்கே உட்காந்துருக்கான். கேட்டில் இன்னும் நாய் குட்டி இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு குட்டி நாய் வந்து எப்போ வந்துச்சோ பாவம். ஐயோ மழைக்குள்ளே இவங்க காலையில் நான் பாத்ரூம் வரும்போது பார்த்தேன், ரெண்டு பேரும் கேட்டில் நின்று ஒரே கேட்டில் நின்று அந்த குட்டியை உரு உருண்டுக்கிட்டு இருந்தானுங்க. வெளிலுக்கு விட்டு ஒரு பால் கீழு ஊற்றலாம் பாவம் அப்படின்னா இவனுங்க ஐயோ விடவே மாட்டானுங்க. இவர் கெராக்கெல்லாம் பண்ணிட்டு முத்துக்குறும்பு இப்படி தான் ரொட்டி தின்னுக்கிட்டு இருக்காரு. ரொட்டி சாப்பிடட்டும். நாய்க்குட்டி சவுண்டை காணோம், வெயிலுக்கு போயிடுச்சு போல. இது அவங்க அம்மாவோட தான் வந்திருக்கும். காருக்கு அடியில் மழைக்கு படுத்துருந்துருக்குங்க பாவம். ஒரு செவலை நாய் ஒன்று வந்து பிஸ்கட்லாம் சாப்பிடும். அதோட பிள்ளையா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும். நல்லா துரு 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 துருன்னு இருந்துச்சு. எங்கே எத்தனை நாயை வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே விட்டோம்னா பிச்சு எறிஞ்சு விடுவாங்க பாவத்தை. நல்லா வளர்க்குறவங்க இருந்தாங்கன்னா வளர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இது கடிக்காமல் இருந்தால் நான் வாட்டு திறந்து விட்டு முடிச்சு சோறப்பட்டு அது வேலை காம்பவுண்டுக்குள்ளே படுத்துட்டு படுத்துக்கிறோம். ஆசையாக தான் இருந்துச்சு. அது நல்ல சுறுசுறுப்பு நாட்டு நாய். அதுவால் கஞ்சியை ஊற்றினா குடிச்சிட்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே படுத்துக்கிறோம், போய்க்கிறோம், வந்துக்கிறோம். அப்படி வளர்த்துக்கறலாம். இதுக்கு ரெண்டும் இருக்காங்களே. இவன் உத்து பார்த்துட்டே தெரிஞ்சான் முத்துக்குறும்பேன். கடிக்க தெரியுதோ என்னமோ தெரில, உத்து பார்த்துக்கிட்டே தெரிஞ்சான். ஆனால் மாயா கண்டிப்பாக கடிச்சு போடுவான். முத்துக்குறும்பனவே குழந்தையில விட மாட்டேன்ட்டா. என் சாமி பெத்தவர் எங்கே? என் பெத்தவர் என் பெத்தவர் எங்கே? இது இது என் அழகுமா, அழகு காலம். அது கண்ணுக்குட்டி காலமா, அது லட்டு காலமா, இது லட்டு காலமா, இது முட்டாய் காலமா, இது முறுக்கு காலமா, அல்வா காலமா. அம்மாவோட அல்வா எங்கே இருக்குது? அம்மாவோட அல்வா, அம்மாவோட முத்து கண்ணழகு எங்கே இருக்கா? அம்மாவோட முத்து கண்ணழகு ராஜா, அம்மா ராஜா பயமா வேறு ராஜா மந்திரி குஞ்சுமோ. இவன் இல்லாமல் எப்படி தான் இருப்பணும்? நான் இருக்க மாட்டேன். என் பையன் இல்லாமல் எனக்கு இப்பா இப்போ தான் என் பழைய ஜெட்லியோட மாயாவோட பேர் ஜெட்லி இருக்கான்ல, அவனோட வீடியோ தற்செயலில் ரிமைண்டரில் வந்துச்சு செல்ல. ஐயோ பாதி உயிர் போயிடுச்சுங்க. அப்படியே அவனை பார்த்து அவன் மூஞ்சியை பார்த்துட்டு குழந்த கடிக்க தெரியாதுங்க. எவ்வளோ பெரிய உருவம் தெரியுமா அவன். இந்த மா இந்த ஜெ இவனோட முத்துக்குருமனோட அஞ்சு மடங்கு பெருசாக இருப்பான். அஞ்சு மடங்கு பெருசாக இருக்கும். கொழு கொழு நெஞ்செல்லாம் அத்தனை கறி வச்சுருக்கும். பின்னாடி கால்லாம் தொடையெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக பெருசு பெருசாக. நல்ல வளர்ப்பு. அவன் நல்லா சாப்பிடுவானுங்க.
அப்புறம் ரெண்டாவது என்னண்டா, அவன் அவனுக்கு சின்ன ஒரு இதுன்னா கூட என்ன பண்ணுவான், சபக்குன்னு படுத்துக்குவாங்க. நல்லா நிறைய கறி போட்டு சா சோறு சாப்பிட்ற அன்னைக்கு பையன் உட்காந்து உட்காந்து சாப்பிட்ருவான். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு கொஞ்சம் அந்த அந்த கறி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருப்பேன். அப்படி இல்லாட்டி இந்த தயிர் சோறு பால் சோறுன்னு போட்டு வச்சுருந்தேன்னா சோறை மோந்து பட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க, சபக்குன்னு உட்காந்துக்குவான். அவனுக்கு ஊட்டணும். அவ்வளோ குழந்த அம்புட்டு அழகாக வாயை திறந்து சோறு வாங்கி தின்னும். என் வீடியோ ஒரு பழைய வீடியோ போட்டிருப்பேன் நான். இவங்க ரெண்டு பேரும் மாயாவும் ஜெட்லியும் சோறு தின்ற மாதிரி அவங்களுக்கு நான் ஊட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அதில் என் குழந்தை எம்புட்டு அழகா, இவ கூட பல்ல கடிப்பா, மாயா பல்ல கடிச்சுக்கோ. ஏ ஏ ஏ ஏய் பின்னாடி போ, ஐயய்ய ஐயய்ய பாத்ரூம் போகணுமா, அடைச்சிட்டு போயிட்டாங்களா? அச்சோ என் பிள்ளைக்கு பா பாத்ரூம் வந்துருச்சு. அவனுக்கு முத்துக்குருமனுக்கு பாத்ரூம் வந்துருச்சு. எங்கள் மாமியார் அங்கே பின்னாடி கதவை அடைச்சிட்டு அந்த கேட்டை திறந்து போய் கொத்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சர்வீஸ் ஸ்டேஷனில் கொத்து இருக்குது போய் எடுத்துகிட்டு வரேன்னு போயிட்டாங்க. இந்த கதவை முன் சைடு ஓடி பாத்ரூம் போவானுங்களோ அந்த கதவை அடைச்சி விட்டு போயிட்டாங்க. அதனால் அவனுக்கு பாத்ரூம் அர்ஜென்ட்டுன்னே இந்த இடத்துல பாத்ரூம் வச்சுட்டேன். அதை என்ன பண்ணுறது, எடுத்து தான் சுத்தம் பண்ணணும். அவனுக்கு அர்ஜென்ட். அதான் இப்போ வரைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு தடவை பாத்ரூம் போவானுங்க. அதனால தான் நான் கொஞ்ச நேரம் பாத்ரூம் விட்டுட்டு தான் அப்புறம் கூண்டில் அடைப்பேன். ஏன்னா அவங்க அப்புறம் போய் ஓயாமல் போக முடியாது. மத்தியானத்துக்கு தான் அவுத்து விடுவேன். பாத்ரூம் வந்தால் கத்துங்க, சீ சீ வேணாம் வேணாம், என்ன நோ இங்கே வந்து தண்ணி குடிடா முத்தே. அதுக்கப்புறம் நைட்டு மழை பெஞ்சிருக்கும், தூசியும் கீசியமாக இருக்கும் அந்த தண்ணி குடிச்சிட்டான். சரி வாங்க வாங்க வாங்க, சரி வாங்க முத்துக்குறும்பு மாயப்பொண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ இந்த டெய்லி இந்த வயநாடு வீடியோவை பார்த்து பார்த்து நேற்றுலாம் ஒருத்தவங்கள ஹார்ட் பீட் இருக்குன்னு ஏதோ ஒரு புதுசாக ஒரு கருவியை வச்சு கண்டுபிடிச்சி அந்த ஹார்ட் பீட் இருக்குன்னு உயிரோடு இருந்தாங்க. மூணு நாலு நாள் கழிச்சு உயிரோடு இருந்த ஆளுகளை தூக்குனாங்க. அப்பா பரவாயில்ல, விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ந்துருக்கு, இந்திய இராணுவம் இவ்வளோ தூரம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு தூக்கிட்டாங்க, அவங்கள தூக்கிட்டாங்க. நான் இப்போ அந்த வீடியோ பார்த்தேன். நாலு நாள் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்குங்க சனங்க உள்ளுக்கு மண்ணுக்குள்ளே. பாவம் ஆண்டவன், கொத்து கொத்தா கொத்து கொத்தா சனங்கள் அப்படி பேரழிவு. இருக்க வரைக்கும் மனுஷங்க போட்டி போகாமல் இல்லாமல் ஒற்றுமையாக தான் தான் தானாக பொழைக்கணும்னு இல்லாமல் எல்லாரையும் பொழைக்க வைக்கணும். பொழைக்க தெரியா உதவி பண்ணணும் எல்லாத்துக்கும். எத்தனையோ பேருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும், நாய் நரிகளுக்கு உதவி செய்யணும், வாயில்லா ஜீவன்களுக்கு, மனுஷங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு இல்லை உதவி செய்யுங்க. ஒரு நிமிஷம் தோறும் இயற்கை நினச்சா அப்பா கொத்து கொத்தா கொத்து கொத்தா தூக்கிட்டு போயிடும். அப்படி தான் என்னத்தை ஒளிச்சு வச்சு என்னத்தை சேர்த்து வச்சு என்னத்தை கண்டோம், எல்லாமே ஒரு செகண்ட் இயற்கை நினச்சா அழித்து தூக்கிட்டு போயிடும். காலையில் படுத்து நைட்டு படுத்து காலையில் முழிக்கிறோமோ இல்லையோ, மனசார யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம்.
அவங்கவுங்க செய்கிற தப்புக்கு வந்து அவங்கவுங்களுக்கு தண்டனை இறைவன் பார்த்து கொடுப்பான். நம்ம கொடுக்க தேவையே இல்லை. மனசார வருத்தம் மாத்திரம் படுங்க, இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம இப்படி நல்லது பண்ணோம், இவங்க இவ்வளோ கெடுதல் பண்ணுறாங்களே ஆண்டவான்னு மாத்திரம் நினைக்க சாபம் போடாதீங்க. அவங்க கெட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இறைவனாக பார்த்து அவங்களுக்கு என்ன தவறு செஞ்சாங்களோ அதுக்கு கூலி கிடைக்கும், அவ்வளோதான். பா ஒரு நிமிஷம் இப்படி தான் சுனாமி வந்து எப்படி கொத்து கொத்தா அள்ளி ஒன்றா போட்டு புதைச்சாங்களோ, இப்போ அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்துல இயற்கை சீற்றத்தை போல் நடக்குது. அது மாதிரி இது ஒரு இயற்கை சீற்றம். இறைவன் நினச்சா ஒரு செகண்டில், அந்த இயற்கையை நினச்சா அந்த ஒரு செகண்டில் அவன் வாழ வா என்னென்ன கற்பனை பண்ணி வாழ்ந்தானோ, விடிஞ்சு எந்திரிச்சு என்னென்ன வேலைக்கு போகணுன்னு நினச்சானோ எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதனால் எப்பயுமே ஒற்றுமையாக இருங்க, போட்டி பொறாமல் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க, இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாயா முத்துக்குருமன் ரெண்டு பேர்த்தையும் குன் அடைக்கலாம். ஏன்னா அவங்க நைட்டு இதெல்லாம் மழை சரியான மழைங்க. எங்கள் ஊரில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சுங்க, விடிய விடிய மழை தாங்க, விடிய விடிய மழை, நல்ல மழை. ஆனால் பயங்கரமான மழை. நல்லா மொதல் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் அவ்வளோ ஸ்பீடு மழை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்லா ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கூலிங்காக ஆயிடுச்சு. ரொம்ப வெக்க அடித்த மாதிரி இருந்துச்சு, வெயில் அடிச்சு கொஞ்சம் கூலிங் ஆகிடுச்சு. வெ மழையை காணோம் மழையை காணான்னுக்கிட்டு இருந்தோம், இப்போ கூலிங் ஆகிடுச்சு. நல்லா இருக்குது க்ள கிளைமேட்டு. அப்படியே ஒரு மாதிரி வெயில் அடித்தாலும் அந்த ஒரு கூலிங் இருக்குது. மரம் மரங்களுக்கெலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மரங்களுக்கெலாம் நல்லா தண்ணி சூப்பராக இருந்துச்சு. மரம் பின்னாடி இருக்க மரங்களுக்கெலாம் ரெண்டு மூணு நாள் ஆச்சு தண்ணி விட்டு. அன்றைக்கி விட்டேன் பாருங்கள் வீடியோ போட்டுட்டு. அதுக்கு பின்னாடி ரெண்டு மூணு நாள் ஆச்சு, மோடமாகவே இருந்துச்சு நேற்றுலாம் இந்நேரம். சரி மழை பெய்யுன்னு ஒரு நம்பிக்கையிலேருந்து மழை பெஞ்சிருச்சு, சந்தோஷமாக இருக்குது. இவங்க ஏழு மணிக்கெல்லாம் மழை பெய்யறனால ஏழு மணிக்கெல்லாம் அவுத்து விட்டுட்டேன். சரி எப்படியோ பாத்ரூம் கீத்ரூம் போட்டும் அப்படின்ட்டு பார்த்தா இவங்க அந்த சைடில் முன்னாடி கேட்டுக்கிட்ட பின்னாடி மழை பெய்யறனால பின்பக்கம் போ மாயா மாத்திரம் போய் பாத்ரூம் போயிருப்பா போல. இவன் பெரிய சுத்தக்காரன், சுத்தமான வலுவலுன்ற தர வேணுமா அவன் பாத்ரூம் போகிறதுக்கு. அதனால் வலுவலுன்ற தரையில முன்னாடி கேட்டுக்கிட்ட பாத்ரூம் போய் வச்சுருக்கேன். இப்போ இங்கே போய் பாத்ரூம் போய் வச்சுருக்கேன். யாரா வந்து க்ளீன் பண்ணுவா? உங்கள் அப்பனா வந்து க்ளீன் பண்ணுவான்? வேண்டாம் முத்துக்குறும்பா, உம்புட்டு தான் அள்ளி போடுறது, உம்புட்டு தான் அள்ளி போடுறது. ம் சின்னதுலேருந்து பாத்ரூம் போகிறது, வீட்டுக்குள்ளே சுத்தம், வீட்டுக்குள்ளே போய் வச்சுருவாங்க. வே மாயாலாம் பின்னாடி ஓடிடுவான். குழந்தையிலேருந்தே அவள் பழக்கம். பின்னாடி அந்த மண்ணு தர்றதா மெச்சி போய் ஓடிடுவாள். ஓடி போய் பாத்ரூம் போவாள். இவன் நான் கைக்குள்ளேயே வச்சு வளர்த்தேனா ஒரு நேரத்துக்கு வீட்டுக்குள்ளே மேட்டில் பா பாத்ரூம் போயிடுவேன். சின்ன குழந்தையில. இப்போ வெளியில் விட்டதுலேருந்து வெளியில் அங்கே தான் ஓடுவேன். என்ன இன்றைக்கி நைட்டு மழை பெஞ்சனால பையன் இங்கே இருந்துட்டான். அதனால் அவன் கெட்டவன் கிடையாது, நல்லவன். பாத்ரூம் போய் வச்சிட்டான். என்ன நம்ம க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். அதெல்லாம் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம பிள்ளையா இருந்தால் பண்ண மாட்டோமா? தம்பி தம்பியே முத்துக்குறும்பு அணில வரட்டி இருக்கிறான் பாரு. குழந்தை இங்கே வாயா.
அப்படியே அந்த மண் தரக்கலர் த தர கலர்லேயே இருக்கான் பாருங்க அவன். ஒரு கிரே, நல்ல கிரே அண்டு ஒயிட்டு, லைட்டாக உள்ளுக்கு லைட்டாக ஒரு பெயிண்டிங், கிரே பெயிண்டிங்கில் பெயிண்டிங்கில் ஒரு பிளாக்கு லைட்டாக கலந்துருக்கும் பாருங்க, அது மாதிரி கலர். சாம்பல் நிற மண்டை டாக்கு இது, ஒரிஜினல் சாம்பல் நிறம். ஆமாம், இந்த கலர் நல்லா டெடி பியர் மாதிரி பொம்மை மாதிரி கலர். ஹஸ்கிலாம் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு கலர். நாட்டு நாய் ஒரிஜினல்லே இந்த கலரில் பரவாயில்ல, அழகான இது. குட்டி போட்டால் மாயா முத்துக்குறும்பன்னு அது குட்டி போட்டுச்சுன்னா அழகழகு கலரில் பிறப்பானுங்க. அப்போ என் ஜெட்லி பிறப்பான் கண்டிப்பாக. ஜெட்லி வந்து மாயா கூட பிறந்தனால மாயா குழந்தையில குழந்தை பிறந்துச்சுன்னா அதில் கண்டிப்பாக ஜெட்லி உருவத்தில் ஒரு பையன் பிறப்பான். எடுத்து வச்சுக்குவேன். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஜெட்லி. ரொம்ப அறிவாளிங்க அவன். கடிக்க கூட தெரியாது என் குழந்தை. சோறு ஊட்டுவேன் நான். என் பிள்ளைக்கு கடிக்கிறதுனா என்ன தெரியாது. ஆனால் என்கிட்ட யாராச்சும் சத்தமாக பேசுனா என் குழந்தை சண்டைக்கு போவான், நெஞ்சில் காலை வைப்பான். நான் இந்த எலக்ட்ரீஷியன் வீட்டு வேலை பார்க்கும் போதெல்லாம் வந்துட்டு சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. என் கூட சண்டைக்கு தான் வராங்கன்ட்டு ஒரே பாய்ச்சல் பாய்ச்சி நெஞ்சில் காலை வச்சாங்க. கட்டி போட்டிருக்க மாதிரி அவங்க அவங்க ஒன்றும் செய்யாதுன்னு பக்கத்தில் நின்றுருந்தாங்க. அவ்வளோ அறிவாளி பையங்க என் மாயாவோட ஜெட்லி. வாங்கிக்கம்மா, அம்மா ஜெட்லியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ற, நீ குழந்தை பெற்றேன்னு ஜெட்லி மாதிரி ஒரு பையனை பெற்று கொடு, அம்மா வளர்ப்பேன் மறுபடியும். கஷ்டமாக இருக்குது அந்த பையனை. காலையில் ஒரு வீடியோ வேறு அவனை பார்த்துப்புட்டேன்னா சின்ன சின்ன கண்ணு வச்சுப்பான், முரட்டாள் கண்ணு சின்னதாக இருக்கும். நெஞ்சில் காலை தூக்கி வைப்பாங்க. என்கிட்ட சத்தமாக பேசுகிற யாருமே முடியாதுங்க. சண்டைக்கு வருவாங்க. இந்த புல் வெட்டுற பொம்பளைங்க அவங்கெல்லாம் வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அம்மா அம்மான்ட்டு சத்தமாக நல்ல விதமாக தான் பேசுவாங்க, சண்டை இல்லை. ஆனால் சவுண்டாக பேசுனா இவனுக்கு சண்டை போடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு என் குழந்தை சண்டைக்கு வந்துடும். போய் நெஞ்சில் காலை வச்சு சண்டைக்கு வந்துடும் குழந்தை. நல்லா பையன் அறிவு பையங்க. நைட்டில் ஒத்த ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் நான் பாத்ரூம் எந்திரிச்சு வருவேன். எனக்குள்ள பெஞ்சு போட்டிருப்போம். தவி ஏன் நான் உட்காந்தானே என் கூட வந்து முதுகோட முதுகு உரசிக்கிட்டு அப்படி கையோட கை உரசிக்கிட்டு வந்து உட்காரு என் குழந்தை. ஜம்ப் ஜம்ப் பண்ணுறதுல கெட்டிக்காரங்க. இந்த துவைக்கிற கல், இந்த திண்ணை கட்டில் இதுலெல்லாம் ஜம்ப் பண்ணுறதுல கில்லாடிங்க. முத்துக்குருமனுக்கு ஜம்ப் பண்ண தெரியல. அவன் அழகாக ஜம்ப் பண்ணி அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சு ஜம்ப் பண்ணி உட்காந்து பக்கத்தில் உரசிக்கிட்டு உட்காரும், கடிக்கவே கடிக்காது. நம்மளுக்கு ரொம்ப பாதுகாப்பவன். அப்படி தான் இருப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
அதுக்குள்ளே இறைவனுக்கு பொறுக்கலை. அவன் என்ன பாவம் செஞ்சானோ அந்த வ வாயிலா ஜீவன் தான் என்ன பாவம் செஞ்சுச்சு. என்கிட்ட வந்து ஒரு வருஷமும் ஒன்றே கால் வருஷம் வளர்ந்துட்டு என் கையால் வளர்ந்து என் கையால் சோறு ஊட்டி வளர்த்து அப்படி வளர்த்தேன். அந்த பயலை தூக்கிட்டு போயிடுச்சு. ஒரு செகண்ட் எங்கள் கண்ணு முன்னாடி போன பையன் அவன் கழுத்துலேருந்து கழட்டின செயின் என் கையில் இருக்குது, பணமாக கிடக்கேன் ரோட்டில் ஹைவேல. அதுக்கு தான் இவங்களை வெளியிலே நான் விடுறதில்ல, பயமாக இருக்குது ரோட்டுக்கு போயிடுவாங்கன்ட்டு. ஜெட்லி ஜெட்லி இங்கேயே பாத்ரூம் போய் வச்சிருச்சு. இந்தா நீ போக கரெக்டாக பாத்ரூம் போயிடுச்சு. இந்தா முத்துக்குருமே தான் வா. அது எப்படினாலும் இந்த ரொட்டியெல்லாம் தின்னா ஒரு தடவை பாத்ரூம் போகுங்க.
அதான் வெயிலுக்கு தான் கொஞ்சோண்டு கொத்து எடுத்துட்டு வந்து இருக்கணும். அதை எடுத்தாச்சுன்னா மறந்துடுறேன்.
நூறு தடவை சொன்ன, நேற்று கூட சொன்னேன், இந்த இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைப்பா அப்படின்னு. அவனை கூட சாட்சி இருந்தால் கொண்டு போகிற மாட்டேன்.
கொண்டு போய் அந்த தலைக்குள்ள வச்சிருக்கேன் கீழே.
அது சாட்சி இருந்துச்சு, மழை கீழே விழுந்துருக்கும்.
ஏய், ஒன்றும் இல்லை.
ஏன் இல்லைடா,
சாவி நீ வைக்கிட்டா
என்னது சாவியவா? சரி வைங்க, மடியில் கீழே கனே வச்சு எடுத்துட, நாய் எடுத்துகிட்டு போகுது.
தூக்கிக்கிறேன்.
ஆமாம் வைங்க, நான் வாங்கிக்கிறேன். அடைச்சிட்டு சரி வாங்க போகலாம். நீ மாயா பாத்ரூம் போயிட்டு வா போ. கதவு நல்லா பூட்டிட்டீங்களே.
அதையும் கூட்டிட்டு இதையும் கூட்டிட்டு
வாயா முத்து வா. ஏன் வெயிலுக்கு போகலையா? ப பம்மி உட்கார்றது பிடிக்க. வாயா தம்பி போகலாம், உள்ளுக்கு போகலாம் வாங்க.
போய் பார்த்து
ஆ இவன் பம்மி இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க, அவளை பிடிக்கிறதுக்கு.
கம்மி கம்மி.
பம்மி மாயாவில் பிடிக்கிறானா. மாயா ஒரு புடி பிடிச்சி தள்ளி விட்டுருவாடி உன்னையே முத்துக்குறும்பு. மாயா கில்லாடி. ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை அடைக்கலாம். போய் பாத்ரூம்லாம் போயிட்டானுங்க. ரொம்ப வெயில் வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சு. இவங்களை அடைக்கலாம். கூண்டை சுத்தம் பண்ணி விட்டுட்டு முத்துக்குறும்பனையும் மாயாவையும் அடைக்கலாம். நேற்றா ஒரு பாக்கெட் ரொட்டி பத்தலை, ரெண்டு பாக்கெட் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பாக்கெட்டே காலி பண்ணல. என் செருப்பு வீட்டுக்குள்ளே கிடக்கு, நான் போய் எடுத்து இந்தா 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 வாங்க போகலாம். வா போகலாமா போகலாமா போகலாமா? ரொட்டி போதும்ல உனக்கு? மாயா வா போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆ ஓகே நீங்கள் அடைக்கலாம். Bye, see you, bye.